அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி தினம் நிகழுதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக அவர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமா அசுப பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு கலவையான நிலைகளை ஏற்படுத்துது. இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால ஏற்றத்தாழ்வுகள் அனைத்து விஷயத்திலையுமே காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் நிதி பொருள் இழப்புகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்திலையும் பொருள் விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி முக்கியமான பணிகளை முடிக்கிறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். குடும்பத்தில் பதட்டமான சூழல் உருவாகலாம். சாதகமற்ற சூழலால் தேவையற்ற மன வருத்தங்களும் ஏற்படலாம். இந்த காலத்தில் பற்றாக்குறையை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக கவனித்து தடுக்க வேண்டியது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில் தேவையற்ற அழுத்தமும் நெருக்கடியும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. நிதானம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அமைதிக்காக தினமும் தியானம் அல்லது இறை வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய வேலைக்கான பலன் கிடைக்கவும் தாமதங்கள் உருவாகலாம். இந்த காலம் சற்று கடினமான காலமாகவே தங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு மேலும் கொஞ்சம் வருத்தத்தையும் நிலைகுலைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க.
அதே மாதிரி பெரிய அளவில் சிரமங்களை தரக்கூடியதாக சில கிரகங்களினுடைய அமைப்பும் இருக்கிறது. அதனால் எந்த ஒரு செயல்லையும் யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் தொடர்பான விஷயத்தில் தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதை கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியங்க. அதே மாதிரி வியாபாரம், தொழில் தொடர்பான திட்டங்கள் தோல்வியடையவும் வாய்ப்பு இருக்கு. நிதி கண்ணோட்டத்தில் சவாலான சூழல் உருவாகலாம். தேவையற்ற ஆசைகளும் அதனால செலவுகளும் அவமானங்களும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. சமூகத்தில் உங்களினுடைய செல்வாக்கு குறையும். 1.5 ஆண்டுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய நிலைமையில சாதகமான நிலைகள் கிரகங்கள் அமைத்து தர வாய்ப்புகள் இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். அவ்வப்போது கிரகங்களின் அமைப்பு பல விதத்திலையும் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். பலவிதமான தொந்தரவுகளையும் நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி சில இளைஞர்களால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் அவமானங்களும் ஏற்படலாம். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அதன் காரணமாக அவர்கள் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளுவீங்க. அதே மாதிரி சில அவமானங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இளம் வயதினரிடம் பேசும்போதும் பழகும்போதும் என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிற பட்ட விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா பெண்களினுடைய சாபம் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்றோ செய்த ஒரு தவறின் காரணமாக யாராவது ஏதாவது சபித்திருந்தால் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பெண் சாபம், யாராவது சாபம் விட்டுருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் உஷாராக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே மாதிரி எதிரிகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. பழைய மற்றும் பருவகால நோய்கள் தற்போது உங்களை தொந்தரவு தர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எதிரிகளால் நற்பெயருக்கு தீங்கு ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்துல சற்று கவனமும் முக்கியமான ஒன்று. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்கள்ல சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோம்பல் போன்ற கெட்ட பழக்கங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. போதை வஸ்து, சோம்பேறித்தனம், மற்ற தீய பழக்கங்களையும் நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உங்களினுடைய முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமோ அதனால் கவலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய சில விஷயங்கள்ல தங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பணியிடத்துல சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உருவாகும். உங்களினுடைய வேலை, தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயலில் ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.